ArunPerunjothi அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். இயலமுது முதல் ஏழு வகை அமுதமும் உயல் உற எனக்கு அருள் உரிய நற்றாயே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இயல்பான அமுதம் தொடங்கி 5 அமுதங்களோடும் பரநாத நிலை அனுபவத்தில் சிற்சபையிலே தோன்றும் பேரொளி காட்சியும் அப்பேரொளிக்குள் உதயமாகின்ற பொன்னொளி காட்சியும் ஆக 7 அமுதங்களை நான் உய்வேன் வேண்டி அவற்றை தருவதற்குரிய நல்ல அன்னையே தருவாயாக. காட்சி எவ்வாறு அமுதமாகும் என்பதற்கு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். அந்த அகவல் வரி பாடல் வரி பாடலுக்கு ஒப்பான திருவருட்பா பாடல். ஏற்கனவே நம்ம அந்த பாடலை கேட்டிருக்கிறோம். கல் உண்டு புகன்றார் கனகசபை நடுவே, கண்டதுண்டு சிற்சபையில் உண்டது உண்டபடி யான் எள்ளுண்ட பல விடயத்திறக்கும் கல் அன்றோ என்றும் இரவா நிலையில் இருத்தும் கல் உலகார் உள்ளுண்டபோது மயக்குறிடும் கல் அளவோ உள்ள மயக்க தினையும் ஒடித்திடும் கல் மடவாய் அல்லுண்ட பிறரும் என்னை அடுத்தடுத்து கண்டால் அறிவு தரும் அளிக்கும் இங்கே யான் உண்ட கல்லே என்று திருவருட்பா 5725வது பாடல்ல கனக சபையிலே கண்ட காட்சியை அமுதமாக வள்ளல் பெருமான் கூறுகிறார். அமுதம் வாழ வைப்பது, நம்மை வாழ வைப்பதெல்லாம் அமுதமாகிறது என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கம்: இயலமுது முதல் ஏழு வகை அமுதமும் உயல் உற எனக்கு அருள் உரிய நற்றாயே என்ற அகவல் வரி 1083, 1084 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். ஆன்மாவே இயற்கை உண்மை வடிவாக இருக்கின்றது. அதற்குள்ளே கடவுள் அருள் நிறைவுற்று இருக்கின்றது. ஆன்மாவுக்கு புறத்தே உயிரும் உடம்பும் திகழ்கின்றன. ஐம்பூத தேக நிலை முதல் கொண்டு எண்ணும்போது தேகம், உயிர், அறிவு, ஆன்மா, அருள்பதி நான்காக உள்ளனவாம். இந்த நான்கினும் கண்ணும் அமுதமும் ஓர் வகையில் தோன்றி விளக்கம் தருகின்றன. முதல் நிலையான பூத தேக வடிவம் ஐந்தின் கூறாக புறத்துணை கொண்டு விளங்குகின்றது. இவ்வடிவத்திற்கு ஐவகை அமுதம் வழங்கி அருட்பக்குவம் உற செய்கின்றது அன்னையின் அருளாம். இவ்வுண்மையை குறிக்கத்தான் ஐவகை அமுதம் என முன்றற்று அடியிலே வழங்கப்பட்டன. அடுத்து இங்கு ஏழு வகை அமுதம் எனப்படுகின்றது. இரண்டாவதாகிய உயிர்நிலை சப்த தாது வடிவுக்குள்ளுடையாய் ஆறு ஆதார நிராத்தில் இருந்து உயர்நிலை இயக்கி வருவது. இது ஏழு நிலை கொண்டு இலங்குவது. இந்த ஏழு நிலையில் விளையும் அமுதம் பலவாகி அற்புத சித்திகளை தரும். அழியா ஆன்மா வடிவிலிருந்து எழுகின்ற அமுதம் உயர்வளிப்பதாம். இந்த அமுதம் அருள் பிள்ளைக்குத்தான் உரிமையோடு அருள் அன்னை வழங்குகிறாள் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. இயலமுது முதல் ஏழு வகை அமுதமும் உயல் உற எனக்கு அருள் உரிய நற்றாயே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். நேற்றைக்கு இந்த ஐந்து வகை அமுதம்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். அதில் தான் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த ஏழு வகை அமுதம்னா என்ன, அதற்கு ஒரு பாடலையும் சொல்கிறார். கல் உண்டார் என புகன்றார் கனகசபை நடுவில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல், அது வந்து அந்த அமுதத்தை கண்ட காட்சியை அமுதமாக வள்ளல் பெருமான் தனக்கு கிடைத்த அந்த அனுபவ நாணத்தை அகவல் வரி பாடல்ல அவர் பாடுறார் இரண்டடியில். அதே பாடலை திருவருட்பாவில் 5725வது பாடலில் சொல்கிறார். அமுதம்தான் வாழ வைப்பது, நம்மை வாழ வைப்பதெல்லாம் அமுதமாகிறதுன்னு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்கள் அவருடைய உரை விளக்கத்தில் சொல்கிறார். நம்ம வள்ளல் பெருமானுடைய கருத்தை உள்வாங்கி மெய்ஞான விளக்கத்தில் சாமி சரவணானந்தா அவர்கள் நம்மளுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய 6 ஆதாரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானகம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆகினா, துரியம் என்று சொல்லக்கூடிய சரசரதாரா. இப்போ இந்த 6 நிலையும் கடந்து 7வது நிலைக்கு போய் அந்த இறைவனோடு, ஏக இறைவனோடு இணையணும். அப்போ அந்த அமுதத்தை நாம் குடிச்சாதான் மரணமில்லா பெருவாழ்வு நமக்கு கிடைக்கும். அப்போ எல்லாருக்கும் அந்த மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்க வேண்டும் என்கிற அன்போடு, கருணையோடு, தயவோடு, இரக்கத்தோடு வள்ளல் பெருமான் எழுதிய பாடல் தான் இந்த அகவல் வரி பாடல் என்பது உண்மை சத்தியம். அதை தான் வள்ளல் பெருமான் நமக்கு உணர்த்துகிற ஒரு அற்புதமான செய்தியாக நம்ம கருதி வாழ்க்கையில் முடிந்த அளவுக்கு ஜீவகாருண்யத்தோடு, தயவோடு, இரக்கத்தோடு வாழ முயற்சி செய்யணும். அதற்கு பயிற்சி ரொம்ப முக்கியம். அடியேன் கூட இன்றைக்கு காலை அதிகாலையில் நம்ம ஏதோ ஒரு சக்தி எழுப்புது. நான் ஒரு முட்டாள், வடிகட்டின முட்டாள். என் பேச்செல்லாம் யூடியூப்பில் கேட்பாங்களான்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் ஏதோ ஒரு எண்ணத்திற்காக தேகத்தை காட்டாமல் என்னுடைய நான் யார், என்னுடைய இது என்றது இந்த புற தேகத்தை காட்டி நான் பெருமை கொள்ளக்கூடிய அளவில் மிகப்பெரிய ஆள் கிடையாது. நிறைய பேர் போடுறாங்க, நிறைய பேர் உங்களுக்கு பைத்தியக்காரனா, வியூவர்ஸ் ஏற மாட்டேன்து, உங்கள் சேனலை யாரும் பார்க்க மாட்டுறாங்க, சதா நீங்கள் அதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க ஆன்மீக ஜீவஜோதி தொலைக்காட்சியிலன்னு சில பேர்லாம் பேசலாம், பரிகாகம் பேசலாம். நான் ஒன்றே ஒன்று தான் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எண்ணியவன் உறங்கினாலும் எண்ணங்கள் உறங்குவதில்லை, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பது வேதாத்திரி மகரிஷியுடைய வாக்கு. அப்போ வள்ளல் பெருமான் விதைத்ததனால தான் இன்னைக்கு நம்ம கேட்கணும். இந்த திருவருட்பாவில் அகவல் வரியை நம்ம படிக்கிறோம். அதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியத்தை இறைவன் கொடுத்துருக்கிறான் பார். இது என்னால், நான் அந்த மண்ணில் பிறந்ததுனால அல்ல, என் முன்னோர்கள் எத்தனையோ பேர் செய்து வைத்த புண்ணிய அக சொத்து தான் எனக்கு கிடைச்சிருக்கு. நிறைய பேர் உங்களுக்கு புற சொத்து இல்லையேன்னுவாங்க. புற சொத்து என்பது போயக்கூடிய, நான் போனால் அது என்னோட போயிடும். புற சொத்து இருக்கும், ஆனால் அதை நான் அனுபவிக்க முடியாது. ஆனாலும் கூட அகசத்து நான் போனால் கூட என் கூடவே வரும். என் கூட வரக்கூடிய சொத்து எனக்கு முக்கியமா, எனக்கே சொந்தமில்லாத அந்த புற சொத்து முக்கியமா? சில நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா கனவெல்லாம் வருது. ஏற்கனவே கண்ட அவங்கெல்லாம் மறந்துருப்பாங்களா? இத்தனை கோடி கொடுப்பாரா, இத்தனை லட்சம் கொடுப்பாரா, இத்தனை ரூபா கொடுப்பாரா என்று ஏங்கக்கூடியது. எனக்கு இங்கே கிடைக்குமா, அங்கே கிடைக்குமா? நான் சின்ன வயசுலேருந்து 22, 21 வயசு வரையும் ஒரு மிகப்பெரிய விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தையாக இருக்கிறேன். என்னை சுற்றி நிறைய நிலங்கள், எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, புற சொத்து இருக்குன்னு நான் பெருமை கொண்டு இருந்தேன். ஆனால் என் 21 வயதை கடந்த பிறகு எல்லாமே ஒன்றுமே இல்லை, எல்லாம் போய் அரசாங்கத்தால் எடுத்துக்கொண்டு நான் ஒரு எவன் ஒருவன் இன்னைக்கு நிறைய நிகழ்வுகளை பார்க்கிறேன். நிலையெடுப்பு சட்டத்தின் மூலமாக எல்லோருடைய நிலங்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு சொற்பமான தொகையை கொடுக்குறாங்க. அதை எத்தனை பேர் மேல்முறையீட்டு பண்ணி அதிகப்படியான தொகை வாங்கினார்கள் என்றால் இன்னும் இல்லை, வாங்க முடியல. அடியேனும் 25 ஆண்டு காலம் போராடினேன். இன்னமும் ஆட்சியாளர் கையில் இருக்குது. ஆட்சியாளர்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி மந்திரி கையிலையோ, எம்எல்ஏ கையிலையோ, எம்பி கையிலையோ, முதலமைச்சர் கையிலையோ இல்லை, அதிகாரிகளுடைய கையில் இருக்குது. ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்று சொல்லக்கூடிய அவர்கள் இருக்கணும். இன்னைக்கு எல்லாரையும் ஒவ்வொருத்தலையும் வேணாம், சின்ன அதாவது முதல் ஃபஸ்ட்டு அசல் வழக்கிலிருந்து முதல் மேல்முறையீடுலேருந்து சுப்ரீம் கோர்ட் என்று சொல்லக்கூடிய எஸ்எல்பி வரையும் போக வரையும் வேண்டாம் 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 தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள், ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் கடைசியாக இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றமாக இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றம் சொல்லிடுச்சு, இனியாவது கொடுப்பார்களா? இதை மாதிரி பார்க்கும்போது எத்தனையோ பேருடைய வாழ்வாதாரம் அழிக்கப்படுகிறது. ஒரு 100 பேர் வாழ வேண்டும் என்பதற்காக 10 பேரை கொல்லக்கூடிய ஆட்சி தான் நடக்குது. ஆட்சினா ஆட்சியாளர் இல்லை, மக்களால் ஓட்டுப்பட்ட மந்திரியோ எம்எல்ஏவோ முதலமைச்சரோ அல்ல. மக்களால் ஓட்டு போடாத படித்து நல்ல பண்பாளர்களாக வந்து தேர்வு எழுதி ஐஏஎஸ் அதிகாரிகளாக ஆட்சியாளர்களாக இருக்கிறார்களே, இந்திய ஆட்சி பணியை நிர்வகிக்கக்கூடியவர்கள் தான் திட்டமிடுகிறார்கள். இவர்கள் பொம்மை, அவர்கள் நீட்டுகிற இடத்துல இவர் கையெழுத்து போடுறாங்க. இல்லை இந்த ஆட்சியாளர்கள் அமர்ந்து அவர்களை இதை செய்ய சொல்கிறார்கள். இன்னை வரையும் தமிழ்நாட்டில் பார்க்குறேன், எங்கெங்கேயோ கேட்குறேன். இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையம் என்று ஸ்ரீபெரும்புதூர் அருகிலே அங்கே கட்டியே தீரணும்னு நினைக்கிறான் ஆட்சியாளர். அவனை குத்தி குத்தி விடுறவன் இந்த அதிகாரி, உயர் அதிகாரி. நெய்வேலியிலே நிலக்கரி எடுப்பதற்காக தாது மண்ணை, அந்த நிலக்கரியை எடுத்து கொண்டிருக்கிறான்.
மத்திய அரசில் இருக்கக்கூடிய மாநில அரசுக்கு என்ன அந்த பிணக்கு இருந்தாலும் இந்த விஷயத்தில் ஒன்றாயிடுறாங்க. நிலம் எடுப்பு பண்ணுறதுல மக்கள் வாழ்வாதாரத்தை அழித்து இன்னைக்கு எல்லாமே சென்னையை ஒட்டியாகட்டும் எல்லா இடத்துலையும் பாருங்க, இன்னைக்கு மக்கள் அந்த வாழ்ந்த நிலம் எடுப்பு வாழ்ந்து அவர்கள் 3-4 தலைமுறையாக இருந்திருப்பார்கள். அவர்களை நசுக்கி உசுக்கி யாரோ ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறாங்க. நான் போய் உங்கள் நிலம் எடுத்ததுனால எங்களுக்கு கிடைக்காது வேலை, நிலம் எடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் கிடைக்காத வேலை, எங்கிருந்தோ வருகிறார்கள். அவர்களை வந்து வெளியூரில் இருக்கிற ஆட்களை எல்லாம் கொண்டு வந்து கலாச்சார சீர்வழி மண்ணின் மைந்தர்களை புறக்கணித்து செய்யக்கூடிய கலிகாலம்னு நினைக்கிறேன். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு கூட ஒரு தொலைக்காட்சியில் பார்க்குறேன், ஒரு திட்டத்துக்காக எடுத்துக்கொண்ட இடத்தை பார்த்தா அவங்களுக்கு நில இழப்பீடு தொகையே கொடுக்கல. அப்போ இந்த மாதிரியான நிலையெல்லாம் மாறணும். மாற்றி வைப்பவர் இறைவன். நான் கூட ரொம்ப போராடாமல் யாரும் எதையும் தரமாட்டார்கள். அப்போ இந்த போராட்டங்கள் இது மாதிரி ஆட்சியாளர்கள் அமைக்க முடியாத காரணம் மக்களிடத்திலே ஒற்றுமையின்மை, கூர்மை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவன் அதிகமாக காசு வாங்கிடுவான். இந்த நிலை இழப்பிட்டு இழந்தவர்களிடத்துல வழக்கு போவாங்க. இல்லை பணம் இருக்கிறவன் போய் மேல்முறையீடு பண்ண முடியும். சாமானிய மக்கள் என்ன பண்ண முடியும்? எதுவுமே. அதுக்கும் ஆட்சியாளர் சட்டத்தில் இடம் இருக்குது. 28Aன்னு ஒரு செக்ஷன் இருக்குது. ஒருத்தர் வாங்கினதை வைத்து அதே எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கலாம். எத்தனை பேர் இருக்கிறாங்க? வழக்கறிஞர்களும் நல்லவர்களாக இல்லை, ஆட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களும் நல்லவர்களாக இல்லை, ஆட்சியாளர்களும் நல்லவர்களாக இல்லை. ஆனால் இறைவன் நல்லவனாக இருக்கிறான். தொடர் முயற்சியால் வெற்றி பெற முடியும் என்பதற்கு நானே சாட்சி. அதுக்கு எல்லா கூட இருக்கிற உதரங்கள் எல்லாம் ஈட்டியால குத்தம், நெருப்பு வச்சு குத்தம். சொந்தக்கார் குத்துவான், அவனை விட பெரிய ஆளாயிடக்கூடாது, அவனை விட மிகப்பெரியவனாக மாறிடக்கூடாது. என்னென்ன சொல்ல முடியுமோ, சுடு சொற்களை சொல்ல முடியுமோ, என்னென்ன அவமானப்படுத்த முடியுமோ, எப்படி எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்த முடியுமோ தாங்கிட்டு ஒரு மனிதன் ஜெயிக்கிறானே அவன்தான் உண்மையானவர். அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொடுத்தது நான் வணங்கக்கூடிய ஞானிகளாக இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்கள். நான் யாருனே தெரியாது, ராமகிருஷ்ண ஸ்கூலுக்கு போன விவேகானந்தர் என்னுடைய குருவாக மாறிவிட்டார். எனக்கு யாருனே தெரியாது ராமகிருஷ்ண பரமஹம்ச சாரதா தேவி அவர்கள் எனக்கு அருள் அன்னையாக மாறினார்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலம் போக போது வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய அருள் பார்வைப்பட்டது என் மீது. அதற்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்படுத்தப்படுகிறேன். அதற்கு பிறகு நான் அரசியல் இயக்கங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் சந்திக்கிறேன். அதெல்லாம் பொய்யானவர்களோடும் சந்தித்து புண்ணாய் போனதும் மிச்சம். என்னுடைய புன்னகையும் பொன்னகையும் இழந்த சில தோழர்களும் என் கூட பயணித்தாங்க. அவர்களையும் தெரிந்து கொண்டேன். சுற்றி இருப்பவர்கள் சுயநலவாதிகளாக இருந்தால் அப்போதும் நான் விடாமுயற்சியோடு கொஞ்சம் கொஞ்சமாக எழுந்து வந்து வேதாத்திரி மகரிஷி, சிவானந்த பரமஹம்சர் அப்பா, அப்புறம் வள்ளல் பெருமான், திரு ஆண்டாள் அவர்களுடைய அந்த அனுகிரகம் எல்லாம், இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. இப்போ கடைசியாக வள்ளலார் இடத்துல அடைக்கலம் ஆயிட்டேன். ஏன்னா மரணமில்லா பெருவாழ்வை நான் அடைய வேண்டும் என்பதற்காகவோ இல்லையோ, அதனால தான் வள்ளல் பெருமான் என்னை உருவாக்கிறாரா, இது காரணமாக தெரியல. காலையில் பதிவு பண்ணணும்னு ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டு இருக்கிறது என்பது உண்மை என்பதை சொல்கிறேன். நான் ஏதோ என்னுடைய சொந்த கதையை சொல்கிறேன் என்பதற்காக அல்ல. வள்ளல் பெருமான் பாடிய அந்த இயலமுது முதல் ஏழு வகை அமுதமும் உயல் உற எனக்கு அருள் உரிய நற்றாயே, அந்த இறைவனுடைய அமுதத்தை நம்மை வாழ வைப்பதை அதை நம்ம குருவின் மூலமாக தெரிந்து கொண்டு கதாகதம் பண்ணி மூச்சை கவனித்து பேச்சை குறைத்து அந்த மௌன நிலையிலே இருந்து அந்த அக அமுதத்தை உண்டு மரணமில்லா பெருவாழ்வை நாம் அனைவரும் அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம் என்று சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் ஏதோ சொந்த கதையை சோக கதையை சொன்னாலும் அது நல்ல கதையாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன் என்று எண்ணி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சுமாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமானுடைய திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.